திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதுவதற்காக பேருந்து நிறுத்தத்தில் மாணவி காத்திருந்த நிலையில் பேருந்தை நிறுத்தாமல் மாணவியை ஓடவிட்டு பதற்றத்தை ஏற்படுத்திய அரசு பேருந்து ஓட்டுநரின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து தற்போது பார்க்கலாம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் கொத்தகாயம் பேருந்து நிறுத்தத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுத செல்வதற்காக மாணவி ஒருவர் காத்திருந்துள்ளார். அப்போது வாணியம்பாடி பேருந்து நிலையத்திலிருந்து ஆலங்காயம் வரை செல்லக்கூடிய அரசு பேருந்து இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்றுள்ளது. நேதாஜி நகர், வேப்பமரத்து சாலை, செக்குமேடு வழியாக கொத்தக்கோட்டை நோக்கி அரசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதுவதற்காக பள்ளி மாணவி மற்றும் பெண்கள் கொத்தக்கோட்டை பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்தனர். அரசு பேருந்து அந்த பேருந்து நிறுத்தத்தில் நிற்காமல் வேகமாக சென்றுள்ளது. பேருந்து நிற்காமல் சென்றதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த மாணவி பதற்றத்தில் கூச்சலிட்டபடி தலை தெறிக்க பேருந்தை விரட்டி சென்றுள்ளார். ஒரு கட்டத்தில் பேருந்து சிறிது தூரம் சென்றதும் மாணவி வருவதை அறிந்து ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தியுள்ளார். அதன் பிறகு அந்த பேருந்தில் மாணவி ஏறி சென்றுள்ளார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பலரும் விமர்சனங்களை முன்வைத்த நிலையில் மாணவியை ஓடவிட்டு பதற்றத்தை உண்டாக்கிய ஓட்டுநர் முனிராஜ் என்பவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அவர் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.